அது பட்டினியில செத்து போயிடணும். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து வேடிக்கை பார்க்கிறது. நாம் எல்லாம் சில ஊர்களில், சில கிராமத்தில், சில டீ கடைகளில் நாம் போர்டு எல்லாம் பார்த்திருக்கிறோம். இங்கே தாய்மார்கள் குழந்தையோடு வந்தால் அவர்கள் குழந்தைக்காக பால் வாங்கினால் காசு இல்லை, பால் இலவசம், பச்சை குழந்தைக்கு பால் இலவசம். சில கடைகளில் இன்றைக்கு கூட சில மனிதாபிமானத்தோடு இருக்கக்கூடிய மக்களினுடைய கடைகளில் நாம் பார்க்கிறோம். அந்த மனிதாபிமானம் இல்லாத இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்திருக்கிறது. யாருமே அந்த பச்சை குழந்தைக்கு பால் கொடுக்க கூடாது, யாருமே அந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க கூடாது என்று எல்லா நாட்டுகளுக்கும் தடை செய்து வைத்திருக்கிறது. நாம் உண்டு, நம்முடைய ஊர் உண்டு, நம் எல்லை உண்டு, நம் மனைவி பிள்ளை உண்டு என்று சில அரபு நாடுகள், எல்லா அரபு எல்லா நாடுகள் சொல்லுவார்கள். இஸ்ரேல் ஒரு சின்ன ஒரு நாடு, முஸ்லிம் நாடுகள் சேர்ந்து சிறுநீர் கழித்தால் மூழ்கி போய்விடும் அந்த நாடு. ஆனாலும் எல்லா இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய எல்லை உண்டு, நாம் சேஃபாக இருக்கிறோம் என்று இருக்கிறார்களே. அப்படி ஒரு மௌனமாக ஊமையாக இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் தான் ஞாபகம் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சமீப சமீபத்தில் கியாம நாள் சமீபத்தில் மரம் பேசும், பாறை பேசும். பாரத்துக்கு பின்னால், மரத்துக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளித்திருக்கிறான். முஸ்லிம் அவர்கள், முஸ்லிமே வா கொல்லு என்று மரம் பேசும், பாறை பேசும். ஏன் மரம் பேச வேண்டும், ஏன் பாறை பேச வேண்டும் என்றால், ஆம், மரம் தான் பேசிதாக வேண்டும், பாறை தான் பேசி பாறை தான் காட்டி கொடுக்க வேண்டும். காரணம், காட்ட வேண்டிய சொல்லி குரல் குரல் இருக்கக்கூடியவர்கள் ஊமையாகிவிட்டால், அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் பலம் கையில வைத்துக் கொண்டு அவர்கள் ஊமை இருக்கும் பொழுது, தன் நாட்டை உண்டு, தன்னுடைய எல்லை உண்டு என்று இருக்கும் பொழுது மரம் தான் காட்டி கொடுக்க வேண்டும், பாறை தான் சொல்ல சொல்ல வேண்டும். யூதன் இங்கே ஒளித்திருக்கிறான், வந்து கொள்ளு.